விட்டு போட்டும் கேவலமான அரசாங்கம் அரசாங்கம் எதுக்கு வேணும் அரச நீதி எதுக்கு வேணும் அதை விட்டுட்டு ஆம்புலன்ஸ் விட்டு விட்டு ஒவ்வொரு முறையும் பிரச்சனை பண்றீங்களா இந்த டிரைவரு இதெல்லாம் குறிச்சு வச்சுக்க நம்பர் குறிச்சு வச்சுக்க யாரு அப்புறம் பேசிக்கலாம் இந்த அணைக்கட்டு சட்டமன்ற தொகுதி அண்ணாத்துக்கு கோட்டை இது மாதிரி ஆயிரம் ஆம்பிள் சுட்டாலும் மக்கள் மனதை மாற்ற முடியாது நான் ஒவ்வொரு கூட்டத்திலையும் பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது கூட்டத்துல இது மாதிரி ஆம்பிள் சுடுறது வேண கூட்டத்துல கலாட்டா பண்றது இந்த அரசாங்கம் ஒரு கேவலமான அரசாங்கம் தில்லு திராணி தெம்பர் தான் அரசியல் தான் எடுத்து பார்க்கணும் மக்கள் குழுவி இருக்கிற கூட்டத்தில் விட்டு மக்களுக்கு ஒரு கஷ்டத்தை உண்டாக்கி இதில் ஏதாவது மக்கள் அடிபட்டது யார் பொறுப்பு ஆக என்று திட்டமிட்டு இந்த வெறும் ஆம்புலன்ஸ்ல யாருமே போல நோயாளியா போக கிடையாது அங்க வழி இருக்குது இருக்குது நான் ஆரம்பத்தில் இருந்து இது கிட்டத்தட்ட ஒரு முப்பது கூட்டத்தில் பார்த்துருக்கிறேன் இதே மாதிரி ஆம்புலன்ஸ் கூட்டத்துக்குள்ள விடுறது ஆக இந்த அரசுக்கு எச்சரிக்கையா விடுறோம் அடுத்தருக்கு ஆம்புலன்ஸ் வந்தா ஆம்புலன்ஸ் பேசன்ட் ஏற மாதிரிதான் இருக்கும் ஓட்டிட்டு வராங்களோ மாதிரி நிலமா என்ன அசிங்கமா இல்ல ஒரு பெரிய பிரதான எதிர்கட்சியுடைய கூட்டம் நடக்குது ஒரு அரசாங்கம் எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும் இதெல்லாம் காவல்துறை சிறந்த நடவடிக்கை எடுக்கணும் சட்டப்படி நாளைக்கு புகார் கொடுங்க காவல் நிலையத்தில் புகார் எடுத்து நடவடிக்கை எடுக்கணும்